StarCinemas தயாரிப்பில் முகேஷ் டி செல்லையா தயாரித்த பொன்ராம் இயக்கிய கொம்புசீவி படத்தில் சரத்குமார் மற்றும் shanmugapandian நடித்திருக்கின்றனர். Tharnika, சுஜித் சங்கர், கல்கி, முனிஷ்காந்த், காளி வெங்கட் மற்றும் சார்ஜ் மரியான் ஆகியோரும் நடித்திருக்கின்றனர். பாலசுப்ரமணியம் ஒளிப்பதிவு செய்துள்ளார். தேனி, ஆண்டிப்பட்டி மற்றும் உசிலம்பட்டி பகுதிகளைச் சேர்ந்த மக்களின் வாழ்க்கையை பற்றி பேசும் இந்த படத்தின் படப்பிடிப்பு நிறைவடைந்துள்ளது. இந்த நிகழ்வில் படக்குழுவினருக்கு பிரியாணி விருந்து வைத்து அவர்களுக்கு புதிய ஆடைகளை வழங்கிய shanmugapandian, ஏழைகளுக்கு தன்னால் முடிந்ததை செய்ய வேண்டும் என்கிற குறிக்கோளுடன் செயல்பட்டவர் என் தந்தையின் விஜயகாந்த். இன்று அவரது முன்மாதிரியை பின்பற்றி கொம்புசீவி படக்குழுவினருக்கு என்னால் முடிந்ததை செய்துள்ளேன் என்று கூறியுள்ளார். சகாப்தம், மதுரவீரன் மற்றும் படைத்தலைவன் படங்களில் நடித்துள்ள இவர் முன்பு ஒரு நேர்காணலில் படைத்தலைவன் படத்தில் செயற்கை நுண்ணறிவு மூலம் என் தந்தையை பார்த்தபோது நான் அழுதுவிட்டேன் என்று கூறியிருந்தார். அவர் எங்களுடன் இல்லாமல் இருப்பது கடினம், அவர் எங்களை ஆசீர்வதிப்பார் என்ற நம்பிக்கையுடன் நாங்கள் எங்கள் பயணத்தை தொடர்கிறோம் என்று உணர்ச்சிவசமாக பேசியுள்ளார். இது தற்போது வைரலாகி வருகிறது.